om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்காக நீ விருப்பப்பட்டதை உன் கைகளில் சேர்ப்பதற்காக தான் அதிர்ஷ்டத்தை உன்னிடம் வாரி கொடுத்து இந்த தங்கக்கட்டியையும் உன் கைகளால் தொடச் செய்தேன். இனிமேல் என்னவெல்லாம் அற்புதம் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார் என் செல்வமே. இப்போது உனக்கான அதிர்ஷ்ட நேரம் நெருங்கி வந்து விட்டது. இனிமேல் நீ மண்ணை தொட்டால் கூட அது பொன்னாய் மாறிவிடும். மாபெரும் அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வந்து நீ எதிர்பார்த்த செல்வ வளங்களை எல்லாம் வாரி வழங்கி உன்னை சந்தோஷத்தால் நிரப்பத்தான் போகிறது என் செல்வமே. இப்போது இருக்கக்கூடிய துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாதே. நீ துணிந்து நின்றால் மாபெரும் தூண்கள் கூட உனக்காக வளைந்து கொடுத்து உன் காலடியில் வந்து விழுகும். அதே போல்தான் நீ சற்றும் எதிர்பார்க்காமலேயே பல விஷயங்களை ஆச்சரியத்தோடும் அதிர்ஷ்டத்தோடும் நான் உனக்கு முடித்து கொடுக்கப் போகிறேன். உன்னை நம்பும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், உன்னை அன்பாய் பாசமாய் அரவணைப்பாய் பார்க்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் ஒருபோதும் அவர்களிடம் பொய் பேசாதே என் செல்வமே. அதே போலத்தான் உன்னிடம் ஒருவர் பொய் பேசுகிறார் என்று தெரிந்த பிறகு அவரிடம் கொஞ்சம் கவனமாகவே இருந்து கொள். என்னையே கதி என நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் நிலையான வாழ்க்கையை நிம்மதியாய் நீ வாழும்படி எல்லா முக்திகளையும் நான் கொடுக்கப் போகிறேன். என்னை நம்பி வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் இனிமேல் நீ கவலை கொள்ளவோ கஷ்டப்படவோ எந்த விஷயமும் இருக்காது. உன் உள்ளத்தின் கண்களை திறந்து விட்டாலே போதும், அதற்குள் உன் அப்பன் முருகன் குடியேறி உன் உள்ளமெல்லாம் நீ எதிர்பார்த்த எண்ணங்களெல்லாம் சிறப்பாய் நடக்கும்படி அற்புதத்தை நிகழ்த்தி முடித்து விடுவேன் என் செல்வமே. வாழ்க்கை என்பது ஒரு எதிரொலி போலத்தான். நீ இன்று என்ன செய்கிறாயோ அது நாளை உன்னிடம் வந்து சேரும். இன்று நீ மற்றவர்களுக்கு என்ன கொடுக்கிறாயோ அதுவும் நாளை மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். அதனால்தான் எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்ய முயற்சி செய் என சொல்கிறேன். இன்று நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்தாலும் சரி, நல்லதை சொன்னாலும் சரி, அது அப்படியே பல மடங்காக உன்னிடம் வந்து சேரும். நாடக மேடையாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதர்களும் ஆளுக்கு ஒரு வேடத்தை போட்டுக்கொண்டு சுற்றி திரிகிறார்களா? ஒரு சிலர் நிஜமாகவே நல்லவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் நல்லவர்களைப் போல நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனையையும் அறிந்து புரிந்து கொண்ட நீ மனிதர்களிடம் கவனமாகத்தானே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தெரிந்தும் புரிந்தும் கூட எல்லா மனிதர்களிடமும் ஏன் நீ ஒரே மாதிரி பேசி பழகுகிறாய்? அவர்களுக்கு ஏற்றாற் போல நீயும் அவர்களிடம் நடந்து கொள். எல்லாருக்கும் உண்மையான அன்பை செலுத்தி நீ ஏமாந்து போகாதே என் செல்வமே.
எவன் ஒருவன் உண்மையாய் உன்னிடம் பழகுகிறானோ அவனுக்காக நீ உயிரை கூட கொடுக்கலாம். ஆனால் உனக்கு முன்னால் ஒரு மாதிரி பேசி உனக்கு பின்னால் ஒரு மாதிரியாக பேசக்கூடிய மனிதர்களிடம் நீ எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளவும் வேண்டாம். அவர்களை கொஞ்சம் தூரத்தில் வைப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. இன்பத்தையும் துன்பத்தையும் உன் வாழ்க்கையில் வைத்த நானே இப்போது நிலையான நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான வழிகளை காட்டப் போகிறேன். இரண்டு கைகளையும் தட்டினால்தானே ஓசை வரும். அதே போல இரண்டு கண்களையும் மூடி உன் மனதால் உள்ளம்புருகி நீ என்னை வழிபட்டால் உனக்காக நான் காட்சி கொடுத்து நீ ஆசைப்பட்ட விஷயத்தையும் நடத்தி முடிப்பேன். உற்சாகத்தோடும் புத்துணர்ச்சியோடும் நீ எதை செய்தாலும் அந்த எல்லா செயல்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது என் செல்வமே. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு எல்லா விதத்திலும் நான் உனக்கு துணை நிற்பேன். ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் நிதானம் அவசியம். எதற்கெடுத்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என அவசரப்பட்டு செய்யாமல், பதற்றப்படாமல், பயப்படாமல் ஒரு நேரத்தில் எந்த வேலையை சிறப்பாய் செய்ய முடியுமோ அதை செய்து முடிக்கப்பார். எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் முறையாய் செய்து உன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு நான் துணை நிற்பேன். இப்போது நீ நினைத்தது போல சில காரியங்கள் நடக்காமல் உன் மனம் வேதனைப்படுகிறது என்பதை அறிந்ததால் தான் அது நல்லபடியாய் நடந்து முடியும்படி உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வந்துள்ளேன். இந்த தங்க கட்டி என்பது என் தங்க பிள்ளையான உனக்காக உன் அப்பன் முருகன் நான் கொடுக்கக்கூடிய பரிசு. இனிமேல் உன் எதிர்காலம் எப்படியாகுமோ என நினைத்து நீ கவலைப்பட அவசியமே இல்லை. உன் எதிர்காலத்தின் சாவி என்பது உன் கைகளில் தானே இருக்கிறது. இந்த சாவியை கொண்டே உன் எதிர்கால பூட்டை நீ திறந்து விடலாம். அதாவது இன்று நீ செய்யும் செயல்களில் இருந்துதான் நாளை நீ வாழக்கூடிய வாழ்க்கை அமையப் போகிறது. இன்று நீ செய்யக்கூடிய செயல்களின் வகைய வேர்கள் உறுதியாகிவிட்டால் நாளைக்கு எப்படிப்பட்ட காற்று வீசினாலும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை அல்லவா? செயல்களை சிறப்பாய் திறமாய் செய்யப்பார். மனதில் உறுதியோடு என்னை நினைத்து வழிபடும் உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். நடக்குமா நடக்காதா என இப்போது நீ ஏங்கி காத்திருக்கும் விஷயம் நல்லபடியாக உன் வீட்டில் நடந்து முடியும். மனதை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால் புதிய உற்சாகத்தை நீ பெற்றுவிடலாம். இனிமேல் உனக்கான விடியல் நல்விடியலாக மட்டும்தான் இருக்கப் போகிறது. உனக்கான வாழ்க்கையிலும் நல்ல நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் வந்து சேரப்போகிறது. இத்தனை நாட்களாக நீ வாழ்ந்து வந்த கஷ்டமான நாட்களையும் மோசமான நாட்களையும் நினைத்து கவலைப்படாதே. வாழ்க்கை என்றால் எப்போதுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கதானே செய்யும்.
இத்தனை நாட்களாக இரக்கத்தையும் தாழ்வுகளையும் கஷ்டத்தையும் பிரச்சனையையும் பார்த்த நீ இப்போது ஏற்றத்தையும் இன்பத்தையும் உயரத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கப் போகிறாய். கீழே குதிக்க முயற்சி செய்யும் போதும் சரி, அல்லது பின்னோக்கி வேகமாய் ஓடும் போதும் சரி, மீண்டும் அதிக உயரத்திற்கு உன்னால் எழும்ப முடியும் என்பதை அறிவாய்தானே? ஆக நீ பின்னோக்கி இழுக்கப்பட்டதும் வேக வேகமாய் இங்கும் அங்கும் ஓடி அலைபாய்ந்து தவித்ததும் எல்லாமே உன்னை உயரத்திற்கு கொண்டு போவதற்காக உன் அப்பன் முருகன் நான் செய்த லீலைகள்தான். கஷ்டங்களை நினைத்து வருந்தாதே. நீ அனுபவித்த கஷ்டமும் உன்னுடைய வலியும் வேதனையும் சேர்ந்து இப்போது உன் மனதளவில் உன்னை வலிமையான ஆளாக மாற்றிவிட்டது. இனிமேல் நீ எதற்கும் கவலை கொள்ளவும் வேண்டாம், கஷ்டப்படவும் வேண்டாம். அழுத குழந்தை சிரிக்கும் என்பது போல உன் வாழ்க்கையில் நீ சிரித்து சந்தோஷமாய் வாழ்வதற்கேற்றாற் போல நல்ல மாற்றங்களை நான் வரவழைக்கப் போகிறேன். என் பாதத்தை நம்பி வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் எல்லா ஏற்றங்களும் வரப்போகிறது. இத்தனை நாள் போராட்டத்திற்கு பிறகு இனி எல்லாமே நீ நினைத்தது போல்தான் நடக்கப் போகிறது. உனக்கான விடிவு காலம் எப்போது வரும் என்றுதானே காத்திருந்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய். கோழி கூவி விடியலை தெரிவிக்காத இடம் என எதுவுமே கிடையாது. அதே போல உன் அப்பன் முருகன் ஆசீர்வாதம் செய்தும் கூட மாறாத வாழ்க்கை என இங்கு யாருக்கும் எந்த வாழ்க்கையும் அமைக்கப்படவில்லை. உனக்கான நல்லதொரு விடியலை கொடுக்க நான் வந்துவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கை பாதையானது வளர்ச்சி நோக்கி போய்க்கொண்டே இருக்கும் என் செல்வமே. என்னுடைய அருளாசியால் உன்னுடைய இல்லறம் என்பது நல்லறமாக மாறப்போகிறது. சுமையாக உனக்கு கஷ்டத்தை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்போது சுகமானதாக மாறி உன் வாழ்க்கை தேடலிலும் நீ வெற்றியை பார்க்க போகிறாய். உறவு என்பது நீ உடுத்திக் கொள்ளும் ஆடை போலத்தானே. எல்லா மனிதர்களும் நீ எந்த அளவிற்கு பழக்கம் வைத்துக் கொள்கிறாயோ அந்த அளவிற்கு அவர்களும் உன்னிடம் பழகுவார்கள். யாரையும் முழுதாய் நம்பி ஏமாந்து விட்டேன், தோற்று போய்விட்டேன், இழந்து விட்டேன் என நீ கவலை கொள்ளவே வேண்டாம். காலமாக நான் இருந்து உன் நிலைமையை சரி செய்து யாரும் உன்னை ஏமாற்றாத அளவில் உனக்கு துணை நின்று வழிகாட்டப் போகிறேன். உன் வாழ்க்கை பாதையானது படிப்படியாக மாறப்போகிறது. முன்னேற்றத்தை மிக விரைவிலேயே நீ காணப்போகிறாய். வெறுமையின் விளிம்பில் நிற்கும் உனக்கு உயரத்தின் உச்சாணி கொம்பின் வளர்ச்சியை காட்டப் போகிறேன். om muruga.